படைக்கப்பட்ட உயிர்கள் முக்தி பேற்றினை நோக்கி பயணம் செய்வதற்கு எல்லாம் வல்ல ஈசன் அருளுகிறான். அப்படி அந்த முக்திக்கு உயிர்களை உயிர்ப்பித்து செல்வது என்பதைத்தான் உய்ய என்னும் பதத்திலே இங்கே மாணிக்கவாசகர் நமக்கு குறிப்பிடுகின்றார். அதனால் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா என்று அழைக்கிறார். விமலா என்று சொன்னால் மலங்கள் அற்றவன். சிவபுராணத்திலே பல இடங்களிலே விமலா என்கின்ற அந்த பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மிக தூய்மையாக இருக்கக்கூடியவன் இறைவன், மிக புனிதமாகவும் மிக நிர்மலமாகவும் இருக்கக்கூடியவன். அதனால் தான் விமலா என்கின்ற பதத்தை மிக விரும்பி பயன்படுத்துகிறார் என்று நினைக்க தோன்றுகிறது. விடைப்பாகா, விடைப்பாகா என்றால் ரிஷபாரூடர். ரிஷபம் என்பது காளையினுடைய வடிவம். நந்தியம் பகவான் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல, இருவரும் ஒருவர்தான். அப்படி இரண்டு பேரையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய பார்வை வேண்டும் என்பார். அதனால் தான் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை என்று விநாயகரை பார்த்தும் சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா என்று இந்த வரிகளிலே மிக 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 அற்புதமாக இறைவனை நோக்கி தன்னுடைய அழைப்பை வைக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள்.